இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு Senthil Vel அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் மோடியின் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குமா? தொடர்ந்து மத வெறுப்பு பேச்சுக்களை பேசிட்டே இருக்காரு, ஆனால் தேர்தல் ஆணையம் மௌனம் காக்கிறது, ஒரு வளர்ப்பு பூனையாக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போது பாஜகவுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு தேர்தல் ஆணையம், விளக்கம் கொடுக்கணும்னு. எப்படி பார்க்கறீங்க?
எதுக்கு சார் பாஜகவுக்கு அனுப்புனாங்க? பேசினவர் மோடி தானே, மோடிக்கு அனுப்ப வேண்டியதானே? பாஜகவுக்குன்னா பாஜக யார் பேசுனா? annamalai யா, ஹெச் ராஜாவா? நேரடியாக மோடிக்கு தானே சார் நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும். இது தேர்தல் ஆணையம் வந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கு, அது மட்டும் தெரியுது. வேற என்ன சொல்றது நீங்க? இத மாதிரியாக இது எதுக்கு ஒரு தேர்தல் நடத்தணும் கஷ்டப்பட்டு? நான் சொல்றேன், சண்டை போட்டு கஷ்டப்பட்டு போட்டியில நின்று எல்லாம் ஓடி வந்து ஒருத்தன் வந்து முதல் இடத்த வந்து தொடுறான் ரிப்பனை, கோப்பை வந்து மூணாவது ஆந்தவனுக்கு நீங்க கொடுப்பீங்கன்னா அதுக்கு எதுக்கு ஓட்டப்பந்தயத்தை நடத்தணும்? அதுக்கு எதுக்கு நடுவர்கள்? நீங்க இந்த ஆட்டத்தை இப்படிதான் ஆடுவீங்கன்னு முடிச்சு வச்சுட்டீங்கன்னா தேர்தல் ஆணையத்தின் மீது முற்றிலும் நம்பிக்கை இழக்க தொடங்கி விட்டார்கள் இந்த நாட்டினுடைய மக்கள். இந்த தேர்தல் அமைப்பு முறையின் மீது நம்பிக்கை இழக்க தொடங்கிட்டாங்க. இந்த தேர்தல் அமைப்பு முறையின் மீது ஒரு பெரிய அவநம்பிக்கையை ஏற்படுத்துகிறது தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடு. பிரதமர் இப்படி பேசுறாரு, என்ன பேசுறாரு? காங்கிரஸ் சொல்லிச்சுங்கிறாரு. அப்ப சொன்ன பிரதமர் காங்கிரஸ் சொன்னதுக்கு ஆதாரத்தை காட்டணும்ல, இருக்குதா அப்படி ஒரு ஆதாரம்? அப்ப எதை வேணாலும் அடிச்சு விடலாம் பிரதமர்.
இல்ல, அது அவங்களுடைய யுக்தியாகத்தான் பயன்படுத்தப்படுது. அது அவங்களுடைய யுக்தியாக பயன்படுத்தப்படுது, ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பயன்படுத்தப்படுது.
அது உத்தி இல்ல சார். அது எப்படி சார் உத்தி ஆகும்? அது என்ன உத்தி? அப்ப நானும் பேசுறேன், மோடி அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் 688 ரூபா ஆகும்னு சொன்னாரு. சிலிண்டர் 2640 ரூபாய் ஆக்குவேன் என்று மோடி சொல்லியிருக்கிறார். தெரியுமா உங்களுக்கு? சொல்லுவோம் சார், என்ன பிரச்சனை இப்ப? இடஒதுக்கீட்டை ரத்து செய்வேன் என்று மோடி சொல்லியிருக்கிறார். SC, ST, BC, OBC இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. முன்னேறிய வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு, அப்பர் காஸ்ட் இந்துக்களுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு என்று பாஜகவும் மோடியும் சொல்லியிருக்கிறார்கள். தெரியுமா பாலாஜி உங்களுக்கு? உண்மையிலே கிடையாது, யாருக்கும் கிடையாது. இனிமேல் அரிசியை வந்து ஒரு கிலோ அரிசியை 400 ரூபாய் ஆக்க போறதா சொல்லியிருக்காரு மோடி. நீங்க சாப்பிடுற அரிசியை கிலோ 400 ரூபாய் ஆக்க போறதா மோடி சொல்லியிருக்கிறார். ஆமா, தமிழ்நாட்டுல இனிமேல் எல்லாரும் ஹிந்தி தான் பேசணும், யாரும் தமிழ் பேசக்கூடாது.
மோடி பாஜக மத வெறுப்பு பேச
பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டுல எல்லாரும் ஹிந்தி தான் பேசணும் மோடி சொல்லியிருக்கார். இதெல்லாம் சொல்லியிருக்காரு மோடி.
எல்லாரும் தமிழே பேசக்கூடாது, தமிழ் பேசினா உங்களுக்கு வந்து 6 ஆண்டு சிறை தண்டனை மோடி பேசியிருக்கிறார். சொல்லுவோமா, இப்ப என்ன பிரச்சனை? காசா பணமா? ஏங்க ஒரு பிரதமரே பொறுப்பு இல்லாம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசும்போது நீங்களும் நானும் ஏன் பேசக்கூடாது? ஏன்னா பாலாஜிக்கு பொறுப்பு இருக்குது, செந்தில்வேலுக்கு பொறுப்பு இருக்குது. பேசுறான், பேசின பேச்சுக்கு ஆதாரத்தை காட்டணும். 7 பேர் வந்து வரிசையில் நிப்பீங்க, நீங்கள் பேசியதற்கு ஆதாரம் இருக்கான்னு எங்க கிட்ட கேட்பீங்க. மோடி எதை வேணாலும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போறா, என்னங்கிறேன். அப்ப இந்த நாட்டுல தேர்தல் ஆணையம் ஒண்ணு மிச்சர் சாப்பிடுறதுக்காக உட்காந்துருக்கு. நாட்டாங்க படத்துல ஒருத்தர் உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுட்டே இருப்பாரு. அந்த கேரக்டர் ஏன் இருக்குன்னு அந்த படத்துல பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி மிச்சர் சாப்பிடுற கேரக்டரா தேர்தல் ஆணையம்? என்ன நடக்குது? இல்ல நீதிமன்றம் அதை தேர்தல் ஆணைய விவகாரத்தை தலையிட மாட்டேன்ட்டாங்க. அப்ப நான் என்ன சொல்றேன், எல்லாரும் பேசுவோம், யார் விஷயத்திலும் தலையிடாங்க, நானும் பேசுறேன் நீங்களும் பேசுங்க, நாடு எக்கேடோ போட்டும். பிரதமர் மட்டும் தான் பேசலாமா, நான் பேசப்படாதா? இதுதான் நடக்கு நாட்டுல.
இல்ல, அது மக்கள் தானே தீர்மானிக்க முடியும். இல்ல இப்போ நீங்க சொல்ற விமர்சனங்கள் எல்லாமே வந்து மக்கள் மன்றத்துல தானே அது நிறுவனமாக இருக்கு, அவங்க தானே முடிவு எடுக்க போறாங்க. இறுதி எஜமானர்கள் மக்கள் தானே. நம்ம ஏன் கவலைப்படணும்னு நினைக்கிறீங்க?
ஆமா சார், மக்கள். அப்ப நீங்களும் நானும் யாரு சார்? செவ்வாய் கிரகவாசியா? இந்த மக்கள் உங்களுக்கு எனக்கு இடம் இல்லையா? நீங்க என்னச்சா போற போக்குல தூண்டி விட்டு சண்டையில தூண்டி போயிருவீங்க, அங்க 4 பேர் அடிச்சுக்கிட்டு சாவான், அதனால இந்திய பொருளாதாரம் கீழே போகும், பாதிக்கப்பட போறது நீங்களும் நானும் இல்லையா? உங்களுக்கு எனக்கு பாதிப்பு இல்லையா? எல்லாரும் தானே இந்திய மக்கள். இந்த நாட்டின் மீது எனக்கு அக்கறை இல்லையா? இல்ல இருக்கக்கூடாதா? மக்கள் தான் இறுதி எஜமானர்கள். அந்த மக்கள் இந்த முறை தக்க பாடத்தை புகட்டுவார்கள். இந்த மோடி மஸ்தான் வேலையெல்லாம் இந்த முறையோட முடிஞ்சுது, எடுபடாது. நீங்க எழுதி தர்றேன். வட இந்திய மக்களே என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டான், இவர் பண்ற ஃப்ராடு வேலை, பித்தலாட்டு வேலையை வட இந்திய மக்களே புரிந்து கொள்ள தொடங்கிட்டான். இல்ல இவர் வந்து எதுவும் இவரால 10 ஆண்டு சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியல, அதனால இவர் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாரு, மத சண்டையை திருப்பி இழுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னு முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
இல்ல, மோடி மத பிரச்சாரத்தில் ஈடுபடுறாரு, மத துவேஷம் பேசுறாரு, வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுறாரு அப்படின்றது அது ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா இல்லையே?
நீங்க
அது அவர்களுடைய அரசியல் யுக்தி தானே அது. அது ஏன் இப்ப பேசணும்?
சார் இல்ல சார்,
ஒருவேளை எடுபட்டு விடமோன்ற பயமா?
சார் பிட்பாக்கெட் அடிக்கிறான் ஒருத்தன், அதான் அவன் தொழில் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா? அதுக்கு அது அவன் தொழில் சார், நீங்க பர்ச பத்திரமா வச்சுக்கணும் சார். நீங்க பேசுறது இப்ப அப்படிதான் இருக்கு சார், அவன் தொழில் சார் அது. இன்னைக்கு நேரத்தை பிட்பாக்கெட் அடிக்கிறான், எத்தனை வருஷமா அடிச்சிட்டு இருக்கிறான், அவன் தொழில் சார், நீங்க பர்ச பத்திரமா வச்சுக்க கூடாதா அப்படின்னு கேக்குற மாதிரியே இருக்குது உங்க கேள்வி. பிரச்சனை பிட் பாக்கெட் அடிக்கிறது சரியா தப்பா?
உங்க உத்திக்காக நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்களா? புத்தியோட பேசணும்ல, அதானே கேள்வி. 10 வருஷம் நீங்க என்ன சொல்லி வாக்கு கேட்பீங்க? ஏன் மோடி இப்ப மத பிரச்சனை கையில் எடுக்கிறாரு? உத்தி உத்திங்கிறீங்களா, என்ன உத்தி? ஏன் இந்த உத்தியை கையில் எடுக்க வேண்டிய தேவை வந்துச்சு? நான் சொல்லட்டுமா? நீங்க போய் இப்படி ஓட்டு கேட்பீங்களா? பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் இதுவரை இல்லாத சாதனையாக திங்கிற சோத்துக்கு அரிசிக்கு முதல் முறையாக 5% வரி போட்டிருக்கக்கூடிய அரசு மோடியினுடைய அரசு. அந்த வகையிலே திங்கிற சோத்துக்கு வரி போட்ட காரணத்திற்காக மீண்டும் பாஜகவிற்கு வாக்குகளை தாருங்கள். கேட்பீங்களா நீங்க? 5% வரி போட்டாலும் போய் சொல்லுவீங்களா? வைரத்துக்கு 3% வரி, ஆனால் திங்கிற சோத்துக்கு 5% வரி, தங்கத்துக்கு 15% வரி, பெண்கள் பயன்படுத்தக்கூடிய சானிட்டரி நாப்கினுக்கு கூட வரி போட்டிருக்கிறேன், எனவே நீங்கள் மீண்டும் பாஜகவிற்கு வாக்குகளை தாருங்கள். என்னால எல்லையை பாதுகாக்க முடியல, சீனாக்காரன் ஊடுருவி வீடு கட்டிட்டான், ரோடு போட்டான், எனவே பாஜகவுக்கு வாக்குகளை தாருங்கள். என்னால வந்து என்னுடைய சொந்த நாட்டு ராணுவ வீரர்களை கூட பாதுகாக்க பக்கற்றவனாக போய்விட்டேன், எனவே வந்து புல்வாமாவில் 44 ராணுவ வீரர்கள் பலியானார்கள், எனவே நீங்கள் வந்து பாஜகவிற்கு வாக்குகளை தாருங்கள். என்னால வந்து பொருளாதாரம்னா என்னன்னே தெரியாது, என் கட்சிக்காரரு சுப்பிரமணிய சாமியை காரி காரி துப்புறாரு, எனக்கு ஒரு அளவும் தெரியாது, அதனால பாத்தீங்கன்னா இந்திய ரூபாயினுடைய மதிப்பு கடுமையா வீழ்ச்சி அடைஞ்சு போச்சு, டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பை அதல பாதாளத்துக்கு கொண்டு போய் விட்ட காரணத்திற்காக எனக்கு ஓட்டு போடுங்க. கொரோனா காலத்துல மக்கள்லாம் செத்து மாண்டு மடிந்து கொண்டிருந்த பொழுது நான் தட்டையும் டம்ளரையும் வச்சு டொங்கு டொங்குன்னு தட்ட சொன்னேன், அதனால எனக்கு ஓட்டு போடுங்க. என்ன சொல்லி வாழ்க்கை கேட்பீங்க நீங்க சொல்லுங்க, என்ன சொல்லுவீங்க? 10 வருஷத்துல நீங்க சொல்றதுக்கு ஒரு சாதனை சொல்லுங்க. 10 வருஷம் ஆகியும் தமிழ்நாட்டுல ஒரு செங்கலை தாண்டி வேற ஒன்னையும் வைக்க முடியல எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு, அதனால ஓட்டு போடுங்க. நான் வந்து 500 ரூபா 1000 ரூபா செல்லாதுன்னு சொல்லி ரோஸ் கலர்ல 2000 ரூபா நோட்டு அடிச்சு விட்டேன். அப்புறம் ரோஸ் கலரும் எனக்கு பிடிக்கல, அதனால அந்த நோட்டும் வேண்டான்ட்டேன், அதையும் செல்லாதுன்னு சொல்லிட்டேன். நானே நோட்டு அடிச்சேன், அப்புறம் நானே செல்லாதுன்னு சொல்லிட்டேன். என்னுடைய பொருளாதார புத்திசாலித்தனத்தை மேட்டிமைத்தனத்தை பாராட்டி நீங்கள் எனக்கு தாமரைக்கு ஓட்டு போடுங்க. அப்படியா? என்ன சார் கேட்பீங்க? என்ன கேட்பீங்கன்னு நீங்க சொல்லுங்க. சொந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவரையே நான் வந்து நாடாளுமன்ற கட்டிட திறப்பு விழாவிற்கு அழைக்கவில்லை, பார்த்தீர்களா? என்னுடைய சாதி வெறியை, நான் ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர் என்ற ஒரே காரணத்திற்காக, பெண் என்ற ஒரே காரணத்திற்காக, பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்தவர் என்ற ஒரே காரணத்திற்காக நான் குடியரசுத் தலைவருக்கு இன்விடேஷனே கொடுக்கல. எனவே பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர்களே எனக்கு வாக்களியுங்கள். மோடி இப்படிதான் சொல்லி ஓட்டு கேட்கணும். வேற என்ன ஓட்டு கேட்பீங்க? காங்கிரஸுக்கோ திமுகவுக்கோ சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு சாதனை இருக்கு சார். உங்களுக்கு என்ன இருக்குது? உங்க ஆட்சியில வேதனை மட்டும்தானே இருக்குது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? நான் சொன்ன கதை தான். இப்ப என்ன பண்ணணும்? ஒரு 10 ரூபா நோட்டை கீழே போட்டா டக்குன்னு எல்லாரோட அட்டென்ஷனும் 10 ரூபா பக்கம் போகும். 10 ரூபா பக்கம் போனோம்னா நீங்க பர்ஸ் அடிச்சிடலாம்.
புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி இப்ப நீங்க என்ன பண்ணுவோம், டேக் டைவர்ஷன் போட்டு மத சண்டையை தூண்டி விட்டீங்கன்னா இப்ப நீங்களும் நானுமே எதை பத்தி பேசிட்டு இருக்கோம்? விட்டோமா? வேலையில்லா திண்டாட்டத்தை பத்தி விட்டோமா? இந்த 25,000 கோடி ஊழல், அஜித் பவார் மனைவி குற்றவாளி என்று பாஜக சொல்லிச்சு, மோடி சொன்னார். நேற்று சொல்லிட்டாங்களே அவர் நிரபராதி. ஏன்? ஏன்னா அஜித் பவார் பாஜக சேர்ந்துட்டார். அஜித் பவார் பாஜகவோடு ஐக்கியமாகிவிட்டார். அஜித் பவார் மகாராஷ்டிராவினுடைய துணை முதலமைச்சர் ஆக்கப்பட்டு விட்டார். அஜித் பவாரின் மனைவி நிரபராதி ஆகிவிட்டார். சேரலைன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி உள்ள இருக்கணும், சேர்ந்தா துணை முதலமைச்சர் ஆயிடலாம், அஸ்ஸாம் மாநில முதலமைச்சர் மாதிரி முதலமைச்சராகவே ஆகலாம். இப்ப இது எல்லாத்தையும் இப்ப மறைக்கணும்ல, இப்ப இதெல்லாம் பேசணும்ல, இப்ப இதெல்லாம் நம்ம பேச மாட்டோம். இப்ப நம்ம என்ன செய்வோம்? அந்த அந்த முஸ்லீம் விவகாரத்துல அந்த சாதி சண்டையில இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் இது.
இல்ல, இந்தியா கூட்டணி தலைவர்கள் பதில் கொடுக்குறாங்க இல்லையா? தாலி சென்டிமெண்டை குறித்து பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து கடுமையாக பேச வேண்டிய அவசியம் ஏற்படுதுல.
சார் கொடுத்துதானே ஆகணும். ஆமா சார், இப்ப நான் நீங்க கொடுத்தானே ஆகணும். நீங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறீங்க, எனக்கு பதில் தெரியல, டக்குன்னு நான் பாலாஜி மீது ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு போயிட்டேன்னு வைங்க. பாலாஜிக்கு வந்து வேற ஏதோ ஒரு இது அப்படின்ட்டு ஏதோ போற போக்குல இந்தியா அவனை சொல்லிட்டு போயிட்டேன். இப்ப பாலாஜி கேட்ட கேள்வியை மறந்துட்டு ஐயோ இதெல்லாம் அபாண்டம்னு நீங்க சொல்லித்தானே ஆகணும். அது அபாண்டமாகவே இருந்தாலும் அபாண்டம்னு நீங்க கடந்து போக முடியாதுல்ல. நீங்க என்ன பண்ணி ஆகணும்? பாலாஜிக்கு annamalai ட்ட இருந்து மாசம் ஒரு பெரிய பெட்டி வருதான்ட்டு நாம பட்டுன்னு சொல்லிட்டேன். பதறி போய் அண்ணா பாலாஜி என்ன செய்வீங்க? ஐயோ அதெல்லாம் இல்ல, நீங்க அமைதியா இருந்தீங்கன்னு வைங்க. பத்தியா இப்ப நான் அடுத்து சொன்னேன் அமைதியா இருக்காரு பாத்தீங்களா, அவரே ஆமோதிக்கிறாருமே அடுத்தது. இப்ப நீங்க என்ன செய்யணும்? பதறி போய் இல்ல இல்ல இந்த விவாதத்திற்கு தொடர்பு இல்லாதது, நான் கேட்ட கேள்விக்கு சம்பந்தம் இல்லாதது, என் மீது நீங்கள் அபாண்டமாக பழி சுமத்துகிறீர்கள். ஒரு நெறியாளரா நான் சொல்றோம் இல்லையா சார், இதை மாதிரிதான், வேற வழி கிடையாது. போற போக்குல சொல்லிட்டு போயிடுறது, போட்டுட்டு அந்த பக்கம் வேற எதையா பண்றது. சார் இதெல்லாம் வந்து ஜெய்சங்கர் காலத்து டெக்னிக்கு. மக்கள் இப்ப முன்ன மாதிரி இல்ல, எல்லாம் உஷாராயிட்டான். நான் சொல்லட்டுமா, அடுத்தது மோடி என்ன செய்ய போறாருங்கிற வரைக்கும் இப்ப தெளிவா இருக்கான் மக்கள். மக்கள் ரெடியா இருக்கிறான். மோடி எங்கேயாவது மத கலவரத்தை எழுப்பதற்கு திட்டம் போடுவார். மக்கள் ரெடியா இருக்கிறான். கலவரம் தூண்டுறதுக்கு திட்டம் போடுவாங்க. நம்ம எல்லாம் உஷாரா இருக்கணும். சண்டை கிட்ட போட்டுறக்கூடாது. சண்டையை போட்டோம்னா அதை வச்சு திருப்பி ஆட்சிக்கு வரலாம்னு ஐடியா பண்றாரு. நம்ம தயாரா இருக்கணும், தெளிவா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணுங்கிற முடிவுல மக்கள் இருக்கலாம்.
நீங்க annamalai பத்தி ஒண்ணு சொன்னீங்க. நீங்க இப்போ annamalai வந்து தேர்தல் நடந்து முடிந்த பொழுது அவர் வந்து 1 லட்சம் வாக்காளர்கள் காணவில்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருந்தாரு. இப்ப அதனுடைய நீட்சியாக இன்று கோயம்புத்தூர்ல வாக்காளர்கள்லாம் வந்து என்னுடைய வாக்கு திருடப்பட்டு விட்டது, என்னுடைய வாக்கு எங்க போச்சு, பதிலளிக்கணும்னு போராட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. ஆனால் அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட நபர்கள் அந்த மையோட தேர்தல் ஆணையத்தினுடைய மையோட நிற்கிறதையும் பார்க்கிறோம். இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது, நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டுக்குள்ள ஒளிஞ்ச கதை இது.
மண்டையில இருக்கிற கொண்டைய மறைக்கணும்ல. annamalai நான் தான் சொல்லியிருக்கேன், உன் அறிவு கெட்டாத வேலையை செய்யாத annamalaiன்னு பல வாட்டி annamalaiக்கு சொல்லியிருக்கேன். உனக்கு அறிவு கிடையாது, இன்னொரு தத்தி, நீ அறிவு இருக்கிறதா நீ நினைச்சுக்கிற, உன்னை சுத்தி இருக்கிற அல்லக்கைகள் உன்னை நம்ப வச்சுட்டாங்க, உனக்கு அறிவு இருக்கிறதா நினைச்சு. ஆனா நீ ஒரு முட்டாள், உனக்கு அறிவு கிடையாது. அதை பல வாட்டி நீயே ப்ரூவ் பண்ணியிருக்கிற இல்லையா? உன் அறிவு கெட்டாத வேலையெல்லாம் நீ ஏன் செய்யற? ஒரு படத்துல அந்த பார்த்திபனும் வடிவேலும் பண்ணுவாங்க. பார்த்திபனோட தங்கச்சி கேரக்டருக்கு வடிவேலு என்ன பண்ணுவாருன்னா, ஒரு பணக்கார பையன் லவ் லெட்டர் எழுதுனா எழுத சொல்லி பிளான் பண்ணுவார். அவர் சின்ன பையனுக்கு இவருக்கு எழுத பிடிக்க தெரியாது. படத்துல ஒரு சின்ன பையனை பிடிச்சி எழுத சொல்லுவார். அவனை போட்டு எழுதும் போது பாடா படுத்திடுவாரு, அடிச்சு பிச்சிருவாரு. அவன் எழுதுனவன் எல்லாத்தையும் எழுதி கடைசி கீழே என்ன பண்ணிடுவான், வடிவேலு பேரை போட்டு கொடுத்துருவான். வடிவேலுக்கு அடி விடுவான். அப்போ வந்து பார்த்திபன் கேரக்டர் வடிவேல்கிட்ட கேட்கும், என்ன பண்ணேன்னு. லெட்டர் எழுத சொன்னேன், யார? ஒரு பையனை. எழுதினவன் நீ என்ன பாடுபடுத்துனேன் பாரு. அப்பதான் அவன் யோசிச்சு பார்ப்பாரு. அவன் போட்டு அடி பிரிச்சிருப்பாரு. அதான் அவன் கீழே எல்லாத்தையும் எழுதிட்டு உன் பேரை போட்டான்றாரு. ஐயோ, அப்பதான் வடிவேலை பார்த்து சொல்லுவார் பார்த்திபன், உன் அறிவு கெட்டாத வேலையை செய்யாதுன்னு உன்ட்ட எத்தனை வாட்டி நான் சொல்லியிருக்கேன் அப்படிம்பாரு. அந்த மாதிரி பார்த்திபன் வடிவேலை பார்த்து சொன்ன மாதிரி நான் பல வாட்டி annamalai பார்த்து சொல்லியிருக்கேன், தம்பி உன் அறிவு கெட்டாத வேலையை நீ செய்யாத, நீ மாட்டிக்குவ. இப்ப அதே மாதிரி மாட்டிக்கிருக்காப்ப. என்ன சொல்றது, annamalai ஒரு காமெடி பீஸு, அது எதையாவது ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறாரு விடுங்க.
தமிழ்நாடு சதன் ஸ்டேட்ல வந்து எப்பொழுதுமே வந்து பாஜகவுக்கு தோய்வு இருக்கும். ஆனால் வட மாநிலத்துல என்ன கதி இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியல. இப்ப இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு என்ன மாதிரி நடக்க போகுது அப்படின்றது தெரியல. இப்போ வட மாநிலம் எந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு இருக்காங்க அல்லது மீண்டும் பாஜக அங்க கோல வச்சதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
வட மாநிலங்களிலும் தெளிவு பிறந்து விட்டது. அதனாலதான் மோடி பதட்டமாகிறார். மோடியினுடைய பதட்டத்திற்கு காரணம் வட மாநிலங்களிலும் மக்கள் தெளிவடைய தொடங்கி விட்டார்கள். மீண்டும் மீண்டும் வந்து மக்களை ஒருவரை சிலரை சில காலம் ஏமாற்றலாம், பலரை பல காலம் ஏமாற்ற முடியாது. அந்த அடிப்படையில மக்களை மதவாதத்தை சொல்லி நீண்ட காலம் பாஜகவால் ஏமாற்ற முடியாது. வடமாநில மக்களும் தெளிவடைந்து விட்டார்கள். அந்த தெளிவை தேர்தல் முடிவுகளில் நாம் பார்க்க முடியும்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.